வணக்கம் NithiraiNanban நண்பி. இன்னைக்கு நான் சொல்ல போறது கோஸ்ட் ஸ்டோரி இல்ல, ஜம்ப் ஸ்கேரும் இல்ல. இது ஒரு நார்மல் சென்னை டெலிவரி பாய்க்கு நடந்த ஒரு இன்சிடென்ட். ஆனா அந்த இன்சிடென்ட்ல ஒரு ஸ்மால் டீட்டெயில் இருக்கு. இந்த ஸ்டோரி முடியும் போது நீங்க ஒன்னு ரியலைஸ் பண்ணுவீங்க, இந்த ஆர்டர் யாரு போட்டாங்கன்னு. அது புரிஞ்சா இந்த ஸ்டோரி இன்னும் டிஸ்டர்பிங்கா ஃபீல் ஆகும். இந்த ஸ்டோரி நடந்தது சென்னையில தான். சிட்டில இருக்கிற ஒரு பீட்சா ஸ்டால். அது நைட் 3 மணி வரைக்கும் ஓப்பன்னா இருக்கும். நைட் ஷிஃப்ட்ல எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும். அதனால மிட்நைட் டியூட்டி எடுக்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. யங் டெலிவரி ரைடர், நைட்ல வேலை பண்ணதுக்கு அவன் பழகியவன்தான். ஒரு நைட் ரொம்ப லேட்டா ஒரு ஆர்டர் வருது. லொகேஷன் சிட்டிக்குள்ள தான். ஸ்பாட்டுக்கு போனதும் அவன் கவனிச்ச முதல் விஷயம், செக்யூரிட்டி யாரும் இல்ல. அப்பார்ட்மெண்ட் முழுக்க லைட் ரொம்ப கம்மி. உள்ள போனதும் ஈர வாசனை, பழைய வீட்டு வாசனை மாதிரி. லிஃப்ட் வேலை செய்யல. அதனால ஸ்டேயர்ஸ் ஏற ஆரம்பிச்சான். 3 ஃப்ளோர். ஆர்டர்ல சொல்லியிருந்த வீட்டுக்கு போகும்போது அவன் ஒரு விஷயம் கவனிச்சான். டோர் முன்னாடி ஃப்ளோர் நனைஞ்சிருந்தது. உள்ள இருந்த தண்ணி மெதுவா வெளிய வழியுற மாதிரி. ஒரு நொடிக்கு அவனுக்கு சந்தேகம் வந்தது. ஆனா அடுத்த செகண்ட், இது ஏன் வேலை இல்ல, பீட்சா கொடுத்து பில் வாங்கிட்டு போகிறது தான் ஏன் ஜாப்னு அவன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அத பத்தி கேர் பண்ணாம டோர்க்கு நாக் பண்ணா. உள்ளே இருந்து ஒரு பெண் குரல் மெதுவா கேட்டுச்சு. பார்சலா வெளியவே வச்சுடு. அவன் பாக்ஸ டோர் பக்கத்துல வச்சு ஆப்ல டெலிவர்ட் மார்க் பண்ணி ஸ்டேர்ஸ் பக்கம் திரும்பி நடந்தான். ஆனா அந்த குரல் அவன் மைண்டிலே ஒட்டிக்கிட்டே இருந்தது. இதே ரொட்டீன் 3 நாள் தொடர்ந்து. அதே ஃப்ளாட், அதே நேரம், அதே குரல். நாலாவது நாள் இரவு அவனுக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி ஸ்ட்ரைக் ஆனது. யாரா இருப்பா? எப்படி ஒரு முகமாவது தெரியாமே 3 நாள் ஆகுது?
அந்த நாள் பார்சல டோர் முன்னாடி வச்சதும் அவ ஸ்டேர்ஸ் போகல, அங்கேயே நின்னா. வெயிட் பண்ணா. திடீர்னு அவ கண்ணு ஓரத்துல டோர் மெதுவா திறந்தது. முழுசா இல்ல, கொஞ்சம்தான். ஒரு அழகான கை, நிறைய பேங்கிள்ஸ், நனஞ்ச செவப்பு புடவை. பாக்ஸை எடுத்து உள்ள இழுத்துக்கிட்டது. அவ முகம் பார்க்கல, பார்க்க முடியல. டோர் உடனே மூடிடுச்சு. அவன் இத பெருசா யோசிக்கல. டெலிவரி முடிஞ்சது, அவ்வளவுதான். அவன் போயிட்டான். அடுத்த நாள் இரவு அவன் திரும்ப வந்தான். ஆனா இந்த தடவை நேத்து பார்த்த காட்சி அவனை விட்டே போகல. நனைஞ்ச சிவப்பு புடவை, பேங்கிள்ஸ், அந்த கை. ஒரு வாட்டி முகம் பார்த்தா போதும், டவுட் கிளியர் ஆகிடும் அப்படின்னு அவனே அவனுக்குள்ள சொல்லிக்கிட்டான். அபார்ட்மெண்ட் மீண்டும் அமைதி. வாட்ச்மேன் இல்ல, லிஃப்ட் டெட். மூணாவது மாடி. அந்த டோர் முன்னாடி தரை இன்னும் அதிகமா நனைஞ்சிருந்தது. தண்ணி மெதுவா காரிடோர் பக்கம் வழிஞ்சுகிட்டு இருந்தது. ஒரு நொடி திரும்ப போகலாம்னு தோணிச்சு. ஆனா அவன் உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று இழுத்தது. பயம் இல்ல, ஆனா கியூரியாசிட்டி. ஜஸ்ட் பார்த்தா போதும், அப்புறம் போயிடுவேன் அப்படின்னு தன்னையே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டான். கதவை மெதுவா தட்டுனா உள்ள இருந்து அதே மென்மையான குரல், பார்சலா வெளியவே வச்சுடு. அந்த குரல் இந்த தடவை ரொம்ப க்ளோஸா, ரொம்ப சாஃப்டா. அவன் கை பார்சல் பாக்ஸ பிடிச்சுக்கிட்டே அசையல. ஒரு செகண்ட் முகம் பார்த்தா என்னவாகும்? மெதுவா சொன்னான், சிக்னேச்சர் மேடம், நியூ ரூல், இல்லைன்னா ப்ராப்ளம் ஆகும். அமைதி. ஒரு செகண்ட். அந்த சைலன்ஸ் ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. கோரிடோர்ல காத்தே இல்ல. டியூப் லைட் ஒரே ஒரு தடவை பிளிங்க் ஆனது. அடுத்த நொடி டோர் முழுசா திறந்துச்சு. அவன் முன்னாடியே நனைஞ்ச சிவப்பு புடவையில ஒரு பெண். முகம் மனுஷ முகம் இல்ல, வெளுத்து வீங்கி போயிருக்கு. கண் உள்ளுக்குள்ள போய் தண்ணி தண்ணியா தரையில சொட்டுது. அடுத்த நொடி, சொன்னேன்லதா போ.
கத்தல். ஆனா மனித குரல் மாதிரி இல்ல. அவ ஒரு செகண்ட் அப்படியே நின்னுட்டான். திரும்பினா, ஓடினா. ஸ்டெப்ஸ்ல கால் சறுக்கிடுச்சு. ஹார்ட் கட்டுப்பாடு இல்லாம அடிக்குது. திரும்பி பார்க்கல, ரோட் வரைக்கும். அப்புறம்தான் நின்னா. கையை இன்னும் நடுங்குது. அடுத்த நாள் பகல். அவனுக்கு முழுசா தூக்கம் வரல. நேத்து ராத்திரி பார்த்தது பயமா இல்ல உண்மையா? மதியம் ஆச்சு. ஒரே இடத்துல உட்கார முடியல. அவனே போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணான். அப்பார்ட்மெண்ட் வந்தான். ஆனா உள்ள போகல. ரோடுக்கு அப்பால நின்னுதான் பார்த்தான். வெயில். பில்டிங்மே ஒரு நார்மல் லுக். பெயிண்ட் செதறி போயிருக்கு. பால்கனில துணி காயுது. எதுவும் கிரீப்பியா தெரியல. அப்போதான் அவன் கவனிச்சான். கேட் பக்கத்துல ஒரு வாட்ச்மேன், வயசான ஆள், பேப்பர் படிச்சுக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டு சாதாரணமா உட்கார்ந்திருந்தார். அவன் கொஞ்சம் தயங்கி அப்புறம் நடந்து போனான். அண்ணா, நீங்க இந்த அப்பார்ட்மெண்ட்க்கு ஒர்க் பண்றீங்களா? வாட்ச்மேன் பேப்பர்ல இருந்து கண்ணை தூக்கி ஒரு செகண்ட் அவனை பார்த்து, மார்னிங் ஷிஃப்ட் சார். அவன் கொஞ்சம் தயங்கி சும்மா கேட்டான். நான் டெலிவரி பாய் தான். இந்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் நார்மலா இருக்கா? வாட்ச்மேன் ஒரு தடவை சுற்றி பார்த்தார். பில்டிங், வெயில். பிறகு அவனை பார்த்து லேசா சிரிச்சார். நார்மல் தான், இப்ப நீங்க பாக்குற மாதிரி. அவனுக்கு சரி, நான் தான் ஓவர திங்க் பண்ணிட்டேனோன்னு தோணிச்சு. திரும்ப போக டேர்னிங் எடுத்தான். அப்போ சடனா, நீங்க தானே தேர்ட் ஃப்ளோர் டெலிவரி? அவன் அப்படியே நின்னான். ஆமா. அடுத்த செகண்ட்ல தான் அவனுக்கே ஸ்ட்ரைக் ஆனது. நான் டெலிவரின்னு சும்மா தான் சொன்னேன். அப்புறம் இவர் எப்படி ஃப்ளோர் தெரிஞ்சது? அவன் ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ள வாட்ச்மேன் பேப்பருக்கு திரும்பிட்டார். அவ்வளவுதான். அவன் எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த மாலையே ஒர்க்ல அவன் சரியா இல்ல. கைகள் லேசா நடுங்கிட்டு கண்ணுல தூக்கம் இல்ல. அவன் ஃப்ரெண்டு கவனிச்சான். என்னடா நைட் ஷிஃப்ட் போய் இப்படி ஆளே மாறிட்ட?
எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சான். அந்த அபார்ட்மெண்ட், இருட்டு, டோர் முன்னாடி நனைஞ்ச தர, உள்ள இருந்து வந்த அந்த குரல், சிவப்பு புடவை, அந்த முகம். ஃப்ரெண்ட் சிரிக்கல. அவனோட முகமே மாறிடுச்சு. எந்த அபார்ட்மெண்ட்? அவன் பெயர் சொன்னான். ஃப்ரெண்ட் அப்படியே நின்னுட்டான். டேய், அது அபேண்டன்டா. அவன் நம்பாம சிரிச்சான். என்னடா சொல்ற? நான் 3 நாள் டெலிவரி போயிருக்கேன். ஃப்ரெண்ட் தலையசைத்தான். அங்க யாருமே இல்ல. வருஷங்களா லாக் தான். அந்த ஃபிளாட்ல ஒரு பொண்ணு செத்து போயிருக்கா. அவனுக்கு தொண்டை வறண்டு போச்சு. எப்படி? ஃப்ரெண்ட் குரல் இன்னும் தாழ்ந்தது. வாட்டர் டேங்க் ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க. உடம்பு ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருந்துச்சாம். அங்க ஒரு அமைதி. அவனுக்கு நினைவு வந்தது நனைஞ்ச தரை, நனைஞ்ச சிவப்பு புடவை. ஃப்ரெண்ட் கடைசியாக மெதுவா சொன்னான், அந்த பொண்ணு எப்பவும் ரெட் சாரி தான் போடுவாளாம். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாட்ல இருந்த எல்லாருக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொருத்தரா ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அதான் பில்டிங் முழுக்க அபேண்டன்ட். அவன் கை லேசா நடுங்கிக்கிட்டே ஆப்பை திறந்தான். ஆர்டர் அதே மாதிரி தான் இருந்தது. Address third floor. Friend ஸ்கிரீனை உத்து பார்த்தான். டேய், இது ஃபேக் இல்ல, ஆர்டர் ரியலா தான் இருக்கு. அந்த சென்டென்ஸ் முடியும் முன்னாடியே இரண்டு பேருக்கும் ஒரே டவுட். ஆப்ல இருந்தா யாருடா ஆர்டர் போட்டது? அமைதி. அந்த சைலன்ஸ்ல அவனுக்கு திடீர்னு ஒன்னு நினைவு வந்தது. மெதுவா சொன்னான், டேய், நான் இன்னைக்கு அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கம் போனேன். எதுக்கு? வாட்ச்மேன் கிட்ட பேசு. அவ சொன்னா மார்னிங் ஷிஃப்ட்னு. ஆனா நான் டெலிவரி போனது 3 நாளும் நைட் டைம் தானே. அவன் குரல் இன்னும் தாழ்ந்தது. அவன் நான் சொல்லாமலே தேர்ட் ஃப்ளோருக்கு டெலிவரி வரவாருதானேன்னு கேட்டான். இப்போ இரண்டு பேரும் அசையல. ஃப்ரெண்ட் மெதுவா கேட்டான், நீ தேர்ட் ஃப்ளோர்னு அவன்கிட்ட சொன்னியா? அவன் தலையசைத்தான். இல்ல. அங்க முழு சைலன்ஸ். சில நொடிகள் கழிச்சு அவன் தானே தன்னுக்குள்ள பேசுற மாதிரி சொன்னான், அப்படின்னா நைட்ல நடந்ததெல்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்?
இந்த ஆர்டரை யார் போட்டது? வாட்ச்மேனா? இல்ல தேர்ட் ஃப்ளோர்ல இருந்த அந்த சிவப்பு புடவை உருவமா? நீங்களே சொல்லுங்க.
Please subscribe to my channel.